வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கு பெட்டிங் மற்றும் சூதாட்டம் நடப்பதில்லை. இது வெறும் பொழுதுபோக்கு வீடியோ மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் வீடியோ கருத்து கணிப்பு மட்டுமே. இங்கு கொடுக்கப்படும் கணிப்புகள் அனைத்தும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும், வேறு எந்த ஒரு மாநிலத்துக்கும் பொருந்தாதும்பா. ஸோ பதினேழாம் தேதி கொடுத்த கெஸ்ஸிங்கு ஸோ வெற்றி மிஸ்ஸு தான். ஸோ பதினெட்டாம் தேதிக்கான ஒரு பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்க்கலாம்பா. ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை பார்த்து வாட்ச் பண்ணிட்டு வாங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஒரு ஃபுல் வின்னிங்கு கொடுப்போம். ஸோ அப்புறம் மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லாமல் ஸோ கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கப்பா. ஸோ நம்ம வின்னிங் கொடுத்துருக்கோம், இருந்தாலும் ஃபுல் வென் வெற்றிக்காண்டி தான் எடுத்து கொண்டு வரோம். ஸோ ட்ரா நம்பர் வந்து எல்லாமே ட்ரா வந்து புது ட்ராவாக இருக்குது. ஸோ ஓகேம்பா. ஸோ வாங்கம்பா, பெஸ்ட்டான கெஸ்ஸிங் பார்ப்போம். ஸோ ஒரு ஃபுல் வின்னிங் கொடுக்க முயற்சிப்போம். கேஎல் பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணுற நண்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் கேஎல் மற்றும் டிஆர் புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ கேஎலுக்கான ஆஃபரு ஸோ கேஎலுக்கான ஆஃபர் நானூறுரூவாய்க்கு மேல் பதிவு செய்தால், நானூறுரூவாய்க்கு மேலே புக்கிங் போட்டிருந்தா, நம்பர் போட்டிருந்தா, ஸோ மூன்று அதாவது மூ மூணு நம்பர் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா நண்பர்களுக்கு கொடுக்கப்படும் போனஸ் ப்ரைஸ். ஸோ எழுபது ரூபா டிக்கெட் டிக்கெட் அமௌண்ட்டு, ஸோ ரூபாய் வின்னிங் அமௌண்ட்டு, ஸோ எல்லாமே அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்க. ஸோ ஆஃபர் சரியான ஆஃபர் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது ஒரு ஆஃபராக கொடுத்துருக்காங்க. நம்பர் வந்து எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு. ஒரு ஸ்க்ரீன்ஷாட் கூட எடுத்துக்கோங்கப்பா. ஓகேங்கப்பா. ஸோ புக்கிங் பண்ணுற நம்பர்கள் எண்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு பதினெட்டு அப்படிங்கிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ ரெண்டு ஐம்பது வரி நம்பிக்கையாக புக்கிங் பண்ணிக்கலாம்ப்பா. சரி, அதே மாதிரி ஃபுல் வெற்றியாக இருந்துச்சுன்னா ஆஃப் அன் ஹவரில் கொடுத்துருவாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா உடனே கொடுத்துருவாங்கப்பா. ஸோ நம்பி புக்கிங் பண்ணிக்கலாம். அல்லது வெற்றி போனால் கரெக்டாக கொடுக்கக்கூடிய கம்பெனிப்பா. ஸோ சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஆஃபரு ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துருப்பீங்க. ஸோ எடுக்க மிஸ் ஆயிடுச்சுன்னா ஸோ ஸ்க்ரீன்ஷாட்டு எடுத்துக்கோங்கப்பா. நான் எடுத்து காமிக்கிறேன். ஸ்க்ரீன்ஷாட்டு எடுக்கணும், எடுத்துக்கோங்கப்பா. ஓகேம்பா. ஸோ கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். ஸோ ஏ போர்டில் அஞ்சு ஜீரோ மூணு அப்படின்னு எடுத்திருக்கோம். பி போர்டில் ஜீரோ ரெண்டு நாலு அப்படின்னு எடுத்திருக்கோம். சி போர்டில் ஒம்பது எட்டு ரெண்டு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ நம்பர்ஸில் ஐநூற்றி ஒம்பது ஜீரோ இருபத்தெட்டு ஜீரோ நாற்பத்தி ரெண்டு அப்படின்ட்டு ஸோ மூணு நம்பரு போர்டில் உள்ளதை எடுத்திருக்கோம். ஸோ சப்போர்ட் நம்பரில் ஜீரோ பதினொன்று ஜீரோ முப்பது ஜீரோ முப்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்திருக்கோம். ஸோ ஆல் போர்டு அஞ்சு ஒம்பது அப்படின்ட்டு கெஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கப்பா. ஸோ நாலு நம்பர்ஸ் கணிப்பில் என்ன கிடைக்குதுன்னு பார்த்துருவோம். எழுநூற்றி ஐம்பத்தொம்போது இரநூத்தி ஐம்பத்தொம்போது இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு கிடைக்கிது. ஸோ இதில் ஏபி எழுபத்தஞ்சி இருபத்தஞ்சு முப்பத்தஞ்சு அப்படின்னு எடுத்துருக்கோம். ஏபி ஏசியில் எழுபத்தொம்போது இருபத்தொம்போது இருபத்தி ரெண்டு முப்பது அப்படின்னு எடுத்திருக்கோம்.
ஸோ நாலு நம்பர்ஸ் ட்ரை பண்ணையில் பன்னெண்டு எண்பத்தொம்போது இருபது சைபர் அஞ்சு அப்படின்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம்ப்பா. ஸோ பிசியில் ஸோ எல்லா நம்பரும் ட்ரை பண்ண முடியலைனால் ஸோ பிசியில் ஏன்னா பி போர்டில் எட்டு பெண்டிங்கில் இருக்காம்பா. ஸோ பி போர்டில் எட்டு பெண்டிங்கு. ஸோ ஒம்பது வந்துச்சுன்னா எண்பத்தொம்போது வரலாம், இல்லை சைபர் ஒம்பது. ஸோ இதை நம்பரை ட்ரை பண்ண முடியலைன்னா ஸோ எண்பத்தி ஒம்பது இங்கே கொடுத்துருக்கோம், இரநூத்தி எண்பத்தொம்போது ஐநூற்றி ஒம்பது அப்படின்ட்டு. ஸோ ரெண்டு நம்பரை கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம்பா. ஸோ அதான் பிசியில் எடுத்திருக்கோம். ஸோ கணிப்பில் மேட்ச் ஆச்சுன்னா பாருங்கள், மேட்ச் ஆகலைன்னா ஒரு பிசி மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கப்பா. ஓகேம்பா, நாளை ஒரு அருமையான வெற்றியுடன் சந்திப்போம். பாய், see you.